இன்றைக்கி காலையிலே ஏஞ்சதுமே ஓடி போய் நடு வயக்காட்டில் இருந்த எல்லா மடையும் கட்டி வச்ச வேலை தாங்க. நைட்டு நல்ல மழை பெஞ்சுதுங்களா, ஒன்று ரெண்டு மடை உடச்சிக்கிச்சு, தண்ணி போயிருக்குது. இப்போ வயக்காட்டில் கிடக்கிற மழை தண்ணியே போதுங்க. எல்லா மடையும் கட்டி வச்சோம்னா ரெண்டு நாளைக்கு தாங்கும். ரெண்டு நாளைக்கு நம்ம மோட்டர் தண்ணியை வைக்க தேவையில்ல. நான் இலை நடவுக்கு கட்ட வந்துட்டா அவங்க பெரிய நடவுக்கு கட்ட போயிட்டாங்க.
நம்ம
நடவு நட்டு இன்றைக்கி எட்டு ஒம்பது நாள் ஆயிடுச்சுங்க. அதுலேருந்து மழையே பெய்ய கிடையாது. நம்ம வயக்காடு வேற ஆற்று ஓரமாக இருக்குதா, எங்கே பயிரெல்லாம் சுட்டுடுதோ, பயிர் பச்சை கட்டுமோ என்ன பண்ணுமோன்னு கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தோம். இந்த மழை வந்து இந்த பயிருக்கு ஒரு வரப்பிரசாதமாக வந்திருக்குது. மழை பெஞ்சதுக்கு அப்புறம் வயக்காட்டை சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா பசுமையாக இருக்குது. பூவெலாம் நல்லா புது புது பூவாக புதுசாக பூத்துருக்குது. நைட்டு பெஞ்ச மழை காற்றும் அதிகங்க, மழையும் அதிகம்.
நைட்டு
நல்லா இந்த மரம் மட்டையெல்லாம் ஒரு சொரட்டு சொரட்டி வச்சிருக்குது. அப்படியே மரம் காலையிலே ஒரே அசதியில் சோனியில் இருக்கிற மாதிரி அப்படியே எல்லாம் அப்படியே ஆடாமல் அசையாமல் அப்படியே இருக்குதுங்க.
மழை.
மழை பெஞ்சதால எனக்கு வயக்காட்டில் இன்னைக்கு அதிகமாக வேலை எதுவும் இல்லைங்க. இன்னைக்கு காலையிலே ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் சூடாக பூரி சுட்டு சாப்பிட்ட வேலை தான். வயக்காட்டில் வேலை இல்லாத அன்னைக்கு வீட்டு வேலை செஞ்சு வச்சுப்பேன். வீடு சுத்தம் பண்ணுறது அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைலாம் செஞ்சு வச்சுப்பேங்க. சாப்பிட்டுட்டே இருந்தோம். இடையில மழை வந்துடுச்சு.